ஹலோ மக்களே, வணக்கம். உண்டிவில் செஞ்சுருக்கேன் மக்களே. இது வந்து என் தங்கச்சி வீட்டில் நாய் வந்து காம்பவுண்டில் குதித்து உள்ளே வந்துடுது அப்படின்னு சொல்லி அதை விரட்டுறதுக்கு பயமாக இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு கல்லை கொண்டு விட்டெறிகிற மாதிரி ஒரு உண்டிவில் எங்கே கிடைக்கும்னு கேட்டான். நமக்கு சின்ன வயசில் செஞ்சது, நானும் ஒரு வாத்தியாராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இப்போது பிடி அசிஸ்டண்ட்டாக இருக்கேன். சரி, சின்ன வயசில் சொன்னதை நம்ம செஞ்சு பார்த்துருவோம், சின்ன வயசில் செஞ்சதை செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் இதை நான் செஞ்சேங்க. இதை வந்து செய்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் எனக்கு எங்கள் சொந்த ஊரில் எனக்கு சின்ன தாத்தா உறவு வேணும். அவருடைய பேர் குருமாணிக்கம். ஏன் வந்து இதை நான் அவர்கிட்ட போய் கேட்டேன்னா, என்னுடைய உயிர் நண்பன் ஒருத்தர் இருந்தான். அவன் பேர் வந்து ஆரோக்கியசாமி. அவனும் எங்கள் ஊரை சேர்ந்தவன் தான். அவன் உண்டிவில் வச்சுருப்பான், எனக்கு அது செய்ய தெரியாது. உடனடியாக எங்கள் சின்ன தாத்தா கிட்டே போய் கேட்பேன், எனக்கு ஒரு உண்டிவில் செஞ்சு கொடு தாத்தா அப்படின்னு. அவர் அடுத்த நாள் செஞ்சு கொடுத்துருவார். இது ஒரு வருஷம் மட்டும் இல்லை, எப்போல்லாம் ஊருக்கு போகிறேனோ ஊருக்கு போன உடனே பையெல்லாம் வச்சுட்டு அவர் வீட்டுக்கு தான் போய் பார்ப்பேன். அவர் எங்கேயாவது போயிட்டுருப்பார். பாட்டி அவன் வந்தாருன்னா, தாத்தா வந்தாருன்னா உண்டிவில் வேணும் பாட்டி அப்படின்னு சொல்லுவேன். அடுத்த நாளே எனக்கு வந்து உண்டிவில் கிடச்சிரும். உடனே எங்கள் தாத்தா வந்து, சின்ன தாத்தா வந்து கேட்பார், வந்துட்டானா அவன், வில்லியம் பையன் வந்துட்டானா அப்படிம்பாரு. அப்புறம் உடனடியாக எனக்கு ஒரு அருமையான உண்டியல் செஞ்சு கொடுப்பார். அப்போ அதனுடைய இது தெரியலை, ஆனால் கூடவே உட்காந்து பார்த்துட்ருப்பேன். எத்தனையோ வருஷமாக அவர் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனுடைய நினைவாற்றல் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து உங்கள் முன்னாடி இந்த உண்டியல் செய்கிறேன். அந்த உண்டியல் செஞ்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கம் கோயம்புத்தூரில் வசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே எல்லோரும் செஞ்சு கேட்பாங்க. அந்த மாதிரி நான் செஞ்சு கொடுப்பேன். நேற்றைய தினத்தில் என் தங்கை கேட்டதுனால சரி ஒன்று செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் செஞ்சேங்க. கத்த வித்த கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னதை போல் நீண்ட நாளுக்கு முன்னாடி செஞ்சது. இப்போ வந்து பார்க்குறேன் எவ்வளோ அருமையாக ஒரு உண்டியல் செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். இதை வந்து இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்னென்னு கூட சரியாக தெரியாது, எப்படி செய்கிறதுன்னு கூட தெரியாது. ஆனால் எதுக்குமே ஒரு செய்முறை விளக்கத்தோடு கூட உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக இதை நான் செஞ்சுருக்கேன். இதை வந்து பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க, பிடிக்காதவங்க விட்டுருங்க. ஆனால் இருந்தாலும் இப்படி ஒரு நிகழ்வெல்லாம் வந்து இனி வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து தெரியாது அப்படிங்கிறதுனால தான் இதைய வந்து ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இதை வந்து பாருங்கள். இது மாதிரி நம்ம சின்ன வயசில் செஞ்ச நொங்கு வண்டி, சின்ன வயசில் நம்ம திருடி எடுத்துகிட்டு வந்த அந்த தூக்கணாங்குருவி கூடு, அதையெல்லாம் பார்த்து பிரமிச்சு போய் இருக்கேங்க. இன்றைக்கும் அந்த தூக்கணாங்குருவி கூட தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த தூக்கணாங்குருவி கூட்டில் தான் வந்து நான் வந்து ஒரு ஓட்டை போட்டு ஒரு பெட்ரூம் லைட்டு செஞ்சு வச்சுருந்தேன், ஒரு சின்னதாக ஒயரிங் வச்சு. அப்புறம் அதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியலிங்க. இந்த மாதிரி நம்மளோட சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து தொலைஞ்சு போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் எல்லோரும் ஆவணப்படுத்தணும். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள் என்னைய.
அதே மாதிரி இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறது என்னுடைய வீடியோவை பாருங்கள். இதையே வந்து இதெல்லாம் நீங்களும் செஞ்சுருப்பீங்க சின்னதில், ஆனால் மறந்துட்டுருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சின்ன நினைவூட்டலுக்காகத்தான் இதை நான் செஞ்சு காமிக்கிறேன். அதாவது எப்படி நுட்பமாக செய்கிறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது ஒரு தொழிலே இல்லைன்னா கூட நாளைக்கு எப்படா வாழ்கிறதுன்னு நினச்சாலும் கூட இதை எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் தாராபுரம் சந்தையில் உட்காந்தோம்னா அங்கே ஒரு 50 ரூபாய்க்கு இதை விற்றுடலாம். இதை வந்து ஒரு சின்ன கமெண்ட்டு தான், ஆனால் பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்மளுக்குள்ளே தொலைந்து போன விஷயங்கள் எல்லாம் யூடியூப் மூலியமாக ஆவணப்படுத்துங்க. என்னுடைய யூடியூப்பில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க மலேசியாவில் கூட நிறைய பேர் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எனக்கு சிலப்போ பர்சனலாகவே ஃபோன் பண்ணி பேசுவாங்க, எங்கன்னா இதெல்லாம் வந்து இன்னும் நீ மறக்காமல் இருக்கான்னு கூட கேட்பாங்க. அதனால் உங்கள் முன்னாடி நான் காட்சிப்படுத்தியிருக்கேன். முடிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நீங்கள் அனுப்பிச்சி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் செஞ்சு விளையாண்டது, மறந்து போனது இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெரியணும். நன்றிங்க, வணக்கம், thank you.
போதுமா? ஆ.
இதான் லெவல் பார்க்குறோம்.
இந்த வருஷம் உனக்கு கிராஃப் எல்லாம் இல்லையாடா? 15 மார்க் கொஸ்டின் வந்து என்ன வரும்?
15 மார்க்குக்கெல்லாம் கொஸ்டினே வராது.
டோட்டல் அப்படியே எடு. டோட்டல் அப்படியே வீடியோ எடு.